Rajkumar கடத்தலும் வீரப்பனின் நிபந்தனைகளும். இப்படி 10 நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ராஜ்குமாரை கடத்தினாரா, இல்லை வேற ஏதும் பின்புலத்தோடு ராஜ்குமாரை கடத்தினாரா அப்படின்ற கேள்விகள் இன்றளவும் ஒரு மர்மமாகவே இருந்துகிட்டு இருக்கு. ராஜ்குமாரை மீட்டது யார்? ராஜ்குமார் எப்படி 108 நாள் காட்டுக்குள்ள இருந்தார்? அதற்கு ரஜினி என்ன சொன்னார்? இப்படி பல கேள்விகளும் பல சந்தேகங்களும் பல ஆச்சரியமூட்டும் தகவல்களும் இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ராஜ்குமாரும் வீரப்பனும் ஏன் veerapan ராஜ்குமாரை கடத்தணும், என்ன விஷயத்துக்காக கடத்தணும் அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2000ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ராஜ்குமாரனுடைய அந்த பண்ணை வீட்டுக்கு, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பண்ணை வீட்டுக்கு ராஜ்குமார் வந்து கன்னட சூப்பர் ஸ்டார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. ராஜ்குமார் வந்து ஒரு கன்னட சூப்பர் ஸ்டார். அவர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயினுடைய சொந்த ஊரான அந்த கரூர் பக்கத்தில் இருக்கிற காஜனூர் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஊருக்கு பண்ணை வீட்டுக்கு ஒரு அதாவது ஓய்விற்காக வரும் பொழுது veerapan அவர்களுடைய குழுவால் கடத்தப்படுகிறார். பல முறை போலீசாரால் அதிரடிப்படையினால் எச்சரிக்கப்பட்ட 2-3 தடவை சொல்லியும் அவங்க வந்து அவருடைய பாதுகாப்போடு அந்த வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. அப்புறம் ஒரு நாள் அந்த ஏதோ கிரக பிரதேசம் மாதிரி சொல்லப்படுது, வீடுகள் கட்டப்பட்டு இப்போவே 10 கோடியோ 12 கோடியோ தெரியல, அவ்வளோ பெரிய வீடு கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த வீட்டுக்கு பால் காய்க்க வரும் பொழுது veerapan அவர்களும் இல்லை நீங்கள் வராதீங்க, உங்களுக்கு இங்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நம்மளை என்ன பண்ண போகிறான் veerapan வந்து, நான் யாருக்கு என்ன பண்ணேன் அப்படின்ற ஒரு அலட்சியத்தோடு வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டுக்கு வந்து அப்போ என்ன ட்விஸ்ட்டு நடக்குது அப்படின்னா, ராஜ்குமாரை வீரப்பனுக்கு தெரியல, வீரப்பனை ராஜ்குமாருக்கு தெரியலை. ஏன்னா அப்போ அவருக்கு ஏதோ மங்கி குல்லா போட்டிருந்ததாக சொல்லப்படுது. மங்கி குல்லாக்களில் veerapan அவர்கள் முகம் ஒளிந்திருக்கவும் மீசையும் அவருடைய அடையாளமே அந்த மீசை தான். அந்த மீசையும் வந்து முகத்தில் அந்த குல்லாக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறதுனால தெரியல. ஒரு கன் பாயிண்டில் துப்பாக்கி முனையில் நான் உங்கள், அதாவது அவங்களுடைய மனைவி கிட்ட உங்களுடைய கணவரை நான் அழைச்சி போகிறேன், விட்டுறேன், நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கொண்டு போகிறார். முதல்ல எதுக்காக அதை வந்து அழைச்சிட்டு போனோம் அப்படின்னா, கர்நாடகாவில் காவேரி நதிநீர் பிரச்சனை அது ரொம்ப தலைவிரித்து ஆடிய காலகட்டம். அது நம்மளுமே நிறைய வீடியோக்கள் போட்டுருப்போம். அந்த காவேரி நதிநீர் பிரச்சனையில் தமிழர்கள், அப்பாவி தமிழர்கள் அடித்து உதைக்கப்பட்டு, கற்பழிக்கப்பட்டு, பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இப்படி பல பிரச்சனைகள் நடந்தது. அந்த பிரச்சனைக்காக தான் ராமபுரம் காவல் நிலைய தாக்குதலும் நடந்தது. அதை இப்படி பண்ணுறீங்க, இதுக்கு ஏதாவது முடி கட்டணும்னு சொல்லி தான் புனித் ராஜ்குமாரை, கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரை காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அழைச்சிட்டு போகும்போது ஒரு தினமும் ஒரு 60-70 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டிய சூழ்நிலை தான் 70 வயதான ராஜ்குமார் அவர்கள். அவரை மீட்பதற்காக பல கட்ட முயற்சிகளும் இரு அரசும் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது கடத்தப்பட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இன்னும், அதாவது கர்நாடகாவில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு இன்னும் வந்து பாதுகாப்பு இல்லாமல் அவர்கள் பெரிய அளவில் பிரச்சனையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அப்போது இரண்டு அரசுகளும் ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்போ ஏதாவது இல்லைன்னா தமிழர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பாயிருன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாகவே வந்து அதை வந்து அணுகியிருக்கிறாங்க. கர்நாடகா முதலமைச்சரும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி. இப்படி இரண்டு நாடுகளுக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கிய வீரப்பனை எப்படி பிடிக்க போகிறாங்க அப்படின்ற கேள்வி 2000 ஆண்டில் பெரிய அளவில் பேசப்பட்ட வந்த ஒரு பிரச்சனை. அப்போது ஈழ தேசத்தில் புலிகளினுடைய போராட்டத்தும் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டது. இங்கே ராஜ்குமாரனுடைய கடத்தலும் போது veerapan அவர்கள் வெளியே ரொம்ப பெரிய அளவில் தெரியப்படுகிறார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு 10 விதமான கோரிக்கைகளை முன்வைக்கிறார். 10 விதமான கோரிக்கையில் முதல் கோரிக்கை தடா வழக்கில் கைதாக இருக்கக்கூடிய தமிழர்களை விடுவிக்கணும். இரண்டாவது கோரிக்கை, இப்படி வந்து ஒரு 205 TMC தண்ணி தமிழர்களுக்கு தரணும், பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும், அதிரடி படையினால் அதாவது தும்சம் செய்யப்பட்டு பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்பட்டு இத்தனை பேர்களுக்கும் இழப்பீடு கொடுக்கணும், முக்கியமாக எனக்கு வந்து மன்னிப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 விதமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு அந்த ஒரு கேசட் அனுப்பப்படுது. அனுப்பப்பட்ட கேசட்டில் இப்படி சொல்லும் பொழுது அதை வந்து தடா சட்டத்தில் வெளியிடுவதற்கு நீதிமன்றம் கர்நாடக அரசு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு இது மாதிரி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிட்டாங்க. அப்போ வேறு வழி இல்லை, பணத்தை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணத்தை கொடுப்பதற்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போது ராஜகுமார் கடத்தலின் போது ஏறக்குறைய 30 கோடி ரூபாய் வீரப்பனுக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் அடுத்தது வெளிவந்த அந்த கேசட்டில் நீங்கள் கொடுக்கும் 30 கோடி ரூபாயும் எனக்கு முழுமையாக வந்து சேரலை, ஏதோ வந்து மாய்மாலம் நடந்திருக்கிறது, பணம் கைமாறும் பொழுது யாரோ ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. அப்போது பல தலைவர்களும் உள்ளே வந்து ராஜ்குமாரை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. குறிப்பாக ஐயா பழ நெடுமாறன் அவர்கள், கொளத்தூர் மணியண்ணன் அவர்கள், நக்கீரன் கோபால் அவர்கள், இப்படி பல தலைவர்கள் ராஜ்குமார் கடத்தலின் போது நலமாக இருக்கிறாரா அப்படின்றத விட நக்கீரன் கோபால் வந்து அரசினுடைய தூதுவராக உள்ள வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. நான் எதுவும் பண்ண போகிறது இல்லை அப்படின்றத காட்டிலையும் ஒருவேளை காவல்துறை அதிகாரி உள்ளே வந்தால் நான் உடம்பை கூறு கூறாக போட்டு அனுப்பிடுவேன்ற மாதிரிலாம் கேசட்டு வெளியானதாக சொல்லப்படுது. பணம் கேட்டது, அப்புறம் ஏதோ எத்தனையோ கோடி ரூபாய் அந்த காலகட்டங்களில் கோடி ரூபாய்க்கு மேலே பணம் கைமாறப்பட்டது. இப்படி பல விடயங்கள் ராஜ்குமார் விஷயத்தில் நடந்திருக்கிறது. ஆனால் ராஜ்குமாரோ பட்டு வேட்டி பட்டு சட்டையோடு தான் வெளியே வந்திருக்காரு. அப்போ வெளியே வந்ததுக்கு பிறகு 108 நாளுக்கு பிறகு பானுன்னு சொல்லி ஒரு நபரை குறிப்பிடுறாங்க. அந்த பானு அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மருத்துவராக அவர் யாருக்கு, ராஜ்குமாருக்கு போகிறாங்க. அடிக்கடி போயிட்டு உடம்பு நல்லா இருக்கான 70 வயது முதியவர் இல்லையா, அப்போ அது ரொம்ப ரொம்ப கருத்தாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த தருவாயில் அப்படி போயிட்டு போயிட்டு வரும்போது அவங்க தான் ஒரு விடயம் சொல்கிறாங்களா, உடம்பு சரியில்லாதமே நடிங்க, வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லப்படுது. அதுக்கு போல் ஆனால் ராஜகுமாரை 108 நாட்கள் கிட்டத்தட்ட 3-3.5 மாதங்களுக்கு மேலே ராஜ்குமாரை காட்டுக்குள்ளே இருந்து, ஆனால் ரொம்ப அவர் ரொம்ப வெளியே வந்து சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இல்லை. 108 நாட்கள் நான் veerapan என்னை ஒரு கடுகளவும் கூட கஷ்டப்படுத்தலை. அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ நிம்மதியாக காட்டு வாழ்க்கைக்குள்ளே அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமாக நான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த தலைமை செயலகத்தில் பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். அப்போது குடும்ப பிரச்சனையின் போது ராஜ்குமாருக்கு ஒரு பயங்கர குடும்ப பிரச்சனை வருது. குடும்பத்தில் பயங்கர சூழ்நிலை வரும்போது அவர் சொல்கிறானா, நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கோங்க, எதை வேணால் எடுத்துக்கோங்க, என்னை கொண்டு அந்த மீசாக்காரன்ட்ட விட்டுருங்க, கடைசி காலத்தில் நான் கொஞ்சமாவது நிம்மதியாக இருந்துட்டு போயிடுறேன். ஒரு கன்னட சூப்பர் ஸ்டார், ஒரு வீரப்பனுடைய கடத்தலின் பேரில் உள்ளே போகிறவர், பின் நாட்களில் சொல்லக்கூடிய விடயமாக அது வந்து பார்க்கப்படுது. என்னை கொண்டு அந்த மீசாக்காரன்ட்ட விட்டுருங்க, நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கோங்க, எதை வேணால் விட்டுக்கோங்க, நான் கடைசி காலத்தில் நான் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்னை கொண்டு விட்டுருங்கன்னு சொன்னதாக தகவல்கள் பதிவாயிருக்கிறது. பிறகு veerapan அவர்களும் 108 நாட்கள் கழித்து அவரை பட்டு வேட்டி பட்டு சட்டையோடு ஒரு சிறப்பு விருந்தினரை, அதாவது வீட்டிற்கு வந்த விருந்தாளி எப்படி கவனிச்சு அனுப்புன்ற மாதிரி அதுபோல ராஜ்குமாரை கவனித்து வெளியே அனுப்பியிருக்கிறாராம் veerapan அவர்கள். இப்படி பல விடயங்கள் veerapan விஷயத்தால் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் யார் பல தூதுவர்கள் போனதுக்கு பிறகும் கூட எந்த ஒரு இதுவுமே நடக்கலை. 108 நாட்கள் கடந்தும் கூட பல தூதுவர்கள் உள்ளே போயிருக்காங்க, நான் யாரும் நடக்கலை. ஆனால் எப்படி வெளியே வந்தார், எதற்காக வெளியே வந்தார், யார் கூட்டு வந்தா அப்படின்றது தெரியல. அதை குறித்து கைதான 18 பேரை 12 பேரை தெரியல, அவர்களும் வந்து 5 ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலையும் செய்யப்பட்டிருக்கிறாங்க, சரியான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நான் வியந்த விஷயம், ஒரு கடத்தல்காரனை பற்றி ஒரு கடத்தக்கூடிய நபர் வெளியே வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷமாக இவ்வளோ ஒரு ஆச்சரியமாக பேசிய விஷயம் உங்களை எப்படி கவர்ந்ததுன்னு தெரியல. ஆனால் என்னை கவர்ந்த விஷயம், அப்போது veerapan அவர்கள் எவ்வளோ மனிதாபிமானத்தோடு மாண்போடு அந்த ஒரு சூப்பர் ஸ்டாருக்கான மரியாதை கொடுத்து, அவர் ஒரு கன்னட சூப்பர் ஸ்டார் மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் மக்களால் ஈர்க்கப்பட்ட ஒரு நபர்ன்றது ஒரு மதிப்போடு அவரை நடத்தியதாக வரலாற்று செய்திகள் சொல்லப்படுது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வெளியே வந்தது பெரிய அளவில் ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறது. veerapan அவர்களை போன்று பல நபர்களை கடத்திருக்கிறார். ஆனால் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்ட கடத்தல் ராஜ்குமார் கடத்தல். இது போன்ற அடுத்தடுத்த சுவாரஸ்யமான விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கும்னு நினைக்கிறேன். இறுதியாக கேட்குறது, ராஜ்குமார் கடத்தலின் போது தமிழர்கள் எவ்வளோ துன்பப்பட்டிருப்பாங்க கர்நாடகாவில், இங்கே ஆனால் veerapan அவர்கள் ராஜ்குமாரை எவ்வளோ பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு 108 நாட்கள் எவ்வளோ பட்டு வேட்டி சட்டையோடு வெளியே அனுப்பியிருக்கிறார். இது எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் எதுவும் இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.